வெரைட்டி ரைஸுக்கு காரக்குழம்பு செய்யற அன்னைக்கெல்லாம் பீர்க்கங்காய் கொஞ்சம் பாசி பருப்பு போட்டு இந்த மாதிரி ஒரு பொரியல் செஞ்சு சாப்பிட்டு பாருங்களேன், சூப்பரா சூட் ஆகுங்க. முக்கால் கிலோ அளவுக்கு நான் பீர்க்கங்காய் நல்லா கழுவிட்டு தோல் சீவி எடுத்திருக்கேங்க. உள்ள இருக்கிற சதையோடவே வெட்டிக்கணும், உள்ள இருக்கிற சதையை எடுத்துடக்கூடாது. இது நாலு பேருக்கு சரியா இருக்குங்க இந்த பொரியல். ஒரு கையளவுக்கு பாசி பருப்புங்க. நீங்க இந்த பொரியல் செய்ய ஆரம்பிக்கும் போது தண்ணியில போட்டு ஊற வச்சு வச்சிருங்க. வெங்காயம் கட் பண்ணி காயெல்லாம் கட் பண்றதுக்குள்ள இது நல்லா ஊறிடும். நான் சீவி எடுத்து வச்சிருக்க தோலை துவையல் செஞ்சுட்டேங்க. இப்ப காய் தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில நாலு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் ஊத்திக்கோங்க. கொஞ்சம் கடுகு, பெருங்காயத்தூள் கூட சேர்த்திக்கோங்க. கடுகு பொரிஞ்சதுக்கு அப்புறமா பச்சை மிளகாய் நல்லா ஒரு ரெண்டு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் தான் டேஸ்ட் நல்லா இருக்கும். இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. கூட கொஞ்சம் கருவேப்பிலை கூட சேர்த்திக்கோங்க. நல்லா வதக்கிக்கோங்க. சிம்ல வச்சு நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சு எடுத்து வச்சிருக்க பாசி பருப்பு உள்ள சேர்த்துக்கலாங்க. நல்லா உள்ளங்கையில ஒரு கையளவுக்கு எடுத்துக்கோங்க. கைப்பிடியா இருக்கிறதா இருந்தா ரெண்டு கைப்பிடி பாசி பருப்பு எடுத்துக்கோங்க. அப்பதான் கரெக்டா இருக்கும். தண்ணி ஊத்த வேண்டாம். லைட்டா ஒரு நிமிஷம் வதக்கி விட்டுட்டு இப்ப நம்ம எடுத்து வச்சிருக்க காயும் உள்ள சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பீர்க்கங்காயில நிறைய தண்ணி விடுங்க, அதுவே போதும். இந்த பாசிப்பருப்பும் வெந்துரும், காயும் நல்லா வெந்துரும். அதனால எக்ஸ்ட்ராவா தண்ணி ஊத்துனீங்கன்னா ரொம்ப குழஞ்சிருங்க. கொஞ்சமா மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கல்லுப்பும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இல்லைன்னா நீங்க வரமிளகா கூட சேர்த்துக்கலாம், இல்ல மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். ஆனா பச்சை மிளகாய் போட்டு செய்யும் போது அந்த டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். சிம்ல வச்சு மூடி ஒரு பத்து நிமிஷம் விடணுங்க. நடுவுல ஒரு ரெண்டு தடவை எடுத்து கலந்து விட்டுக்கோங்க. பத்து நிமிஷம் கழிச்சு நல்லா காய் பாருங்க, சூப்பரா வெந்துருச்சு. எவ்வளவு தண்ணி விட்டுருக்கு. இந்த பருப்புமே நல்லா வெந்திருக்கு, நல்லா குழஞ்சு வெந்திருக்கு. உங்களுக்கு பருப்பு குழஞ்சு வேக வேண்டாம்னு நினைச்சீங்கன்னா நீங்க ரெண்டு மூணு தடவை எடுத்து ஓபன் பண்ணி பாக்குறீங்க பாத்தீங்களா, அப்பவே ரெண்டாவது தடவை திறந்து பார்க்கும் போதே உங்களுக்கு பருப்பும் காயும் வெந்திருக்குன்னு பாத்துட்டீங்கன்னா தண்ணி இருக்கும். அந்த தண்ணியை மட்டும் கொஞ்சம் மீடியம் ஃபிளேம்ல வச்சு வத்த வச்சுட்டு அப்புறமா தேங்காய் துருவல் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. குழஞ்சிருந்தா நல்லா இருக்கும்ன்றதுனால கொஞ்சம் குழைய விட்டுருக்கேன். தோலை துவையல் பண்ணியாச்சு, காய பொரியல் பண்ணியாச்சு.